நான் சுயேட்சையில் போட்டியிட்டு அதாவது எமது சின்ன மாம்பழம் போட்டியிட்டு சுமாராக உங்களால் வாக்குகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன ஒரு மாதத்தில் நாங்கள் எங்களுடைய சின்னத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட வேண்டியிருந்தது நேரங்காலம் போதாது இருந்தும் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு வாக்குகள் எங்களுக்கு போடப்பட்டிருக்கின்றன எங்களுடைய சுயேச்சை தவராசா த கேவி தவராசா தான் இருந்தது எனவே எங்களை நீங்கள் அங்கீகரித்தமைக்கும் முதற்கன் உங்களுக்கு நன்றி நாங்கள் அந்த கட்சியை கொண்டு வர வேண்டிய காரணம் ஏற்கனவே பல தடவை நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன் ஒருபுறம் தேசிய கட்சியாக இருந்த தேசியம் அழிந்து கொண்டு போகின்றது எனவே அதை தொடரப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது அதன் நிமித்தம் நாங்கள் அதற்கு பெயர் வைத்து கட்சி பதியாவிட்டாலும் நாங்கள் பெயர் வைத்து அதை மக்களுக்கு சொல்லி அதன் மூலம் நாங்கள் வாக்குகளை பெற்றிருக்கின்றோம் இருந்தும் எங்களுக்கு வெற்றி வாகை வந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருந்திருக்கலாம் ஆனால் ஒரு அலை ஒன்று கொண்டு போய்விட்டது யாழ்ப்பாணத்தையே இங்கே காலங்காலமாக வருடக்கணக்கில் இருந்தவர்கள் எல்லோரும் அந்த அலையில் வீசப்பட்டு விட்டார்கள் நாங்கள் ஒன்றும் புதிதாக இல்லை நான் ஏற்கனவே இரண்டு தடவை நாடாளுமன்றத்தில் இருந்தவன் எனக்கு மீண்டும் நான் அன்றும் சொன்னேன் இன்றும் சொல்கின்றேன் நான் மீண்டும் வந்து இந்த நாடாளுமன்றத்துக்கு போக வேண்டும் என்ற ஒரு முனைப்பில் நான் இதற்கு செய்து கொண்டு வரவில்லை இருந்தும் நாங்கள் எங்களுடைய தமிழ் தேசியத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த சுயேட்சாக கேட்க கேட்கப்பட்டதுங்க நாங்கள் ஆனால் பதியப்படாத ஒரு கட்சி ஒன்று இருக்கின்றது அந்த பேரை உங்களுக்கு தெரியும் ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பு அது கால காலப்போக்கில் நிச்சயமாக மலரும் எங்களுக்கு நீங்கள் அங்கீகாரம் தந்துவிட்டீர்கள் எனவே அதை நாங்கள் முறையாக கட்டியமைத்து இளைஞர்கள் கையில் கொடுத்து அதை வளர்க்க வேண்டும் தேசியத்தை நன்றாக வளர் வளர் வளர்ப்பவர்களிடம் வளர்க்க முனையாக இருப்பவர்களிடம் விருப்பமானவர்களிடம் அது நாங்கள் கொண்டு செல்லப்படும் இந்த தருணத்தில் ஒன்றை கொடி கூறிக்கொள்ளவும் வேண்டும் இப்போது தேசிய பட்டியல் வி விவகாரம் யாழ்ப்பாணத்தில் சூடுபிடித்திருக்கின்றது அங்கே ஒரு தேசிய பட்டியலுக்கு இடம் உண்டு இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு தேசிய பட்டியலுக்கு இடம் உண்டு ஆனால் இன்று காலை நான் இந்த பத்திரிகையை பார்த்தேன் அதில் சொல்லப்படுகின்றது தேசிய பட்டியல் ஆசனம் எனக்கு ஒருபோதும் வேண்டாம் சுமந்திரன் நேற்று தெரிவிப்பு ஆனால் உள்ளடக்கமும் அதுக்கு எது ம தலைகுகளாக இருக்கின்றது செய்தித்தளப்பு வேண்டாம் அங்கே உள்ளே என்ன சொல்லப்படுகின்றது என்றால் மத்திய குழு எடுக்கும் தீர்மானத்துக்கு நான் கட்டுப்படுவேன் முதலில் மக்களே நீங்கள் இந்த இலங்கை தமிழர் கட்சி மத்திய குழுவை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் மத்திய குழு உதாரணத்துக்கு ஒன்று சொல்ல விரும்புகின்றேன் ஐந்து தடவைகள் கூடிய மத்திய குழுவால் இந்த ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பது என்று முடிவெடுக்காமல் போய்கொண்டே இருந்தது ஐந்து தடவைகள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து பின்னர் ஒருமுறை கலந்துரையாடல் என்று மாத்திரம் ஒரு கடிதம் வந்தது நாங்கள் அதை நம்பி நானும் இந்தியாவுக்கு போய்விட்டேன் என்னுடைய அலுவலாக ஸ்ரீதரன் அவர்களும் லண்டன் போய்விட்டார் ஏனெனில் ஒரு கலந்துரையாடலில் எந்த தீர்மானங்களும் எடுக்க முடியாது அந்த கடிதத்தை நம்பி நாங்கள் போய்விட்டோம் ஆனால் வரும்போது அங்கே இருக்கின்றது தீர்மானம் எடுக்கப்பட்டு ப எடுக்கப்பட்டிருக்கின்றது சஜித் பிரேமதாச அவர்களுக்கு நாங்கள் த கட்சி தீர்மானம் எடுத்துள்ளது மத்திய குழு தீர்மானம் எடுத்து அதை நடைமுறைப்படுத்துவதாக எனவே அது ஒரு பெரிய விடயமாக அந் அந்த நேரம் இருந்த மத்திய குழுவில் ஒரு ஒன்று ரெண்டு பேரை தவிர மற்றவர்கள் எதிர்க்காமல் பேசாமல் இருந்து விட்டார்கள் பின்னர் அது தீர்மானமாக்கப்பட்டது அதுவே சட்ட விரோதம் இப்போ நான் கொழும்புக்கு போகும்போது அதை பற்றி யாரையாகத்தான் இருக்கின்றேன் ஏனெனில் அவர்கள் எனக்கும் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கின்றார்கள் நான் அந்த கடிதம் பிள்ளை என்றால் நான் கட்சிக்கு எதிராகவும் சில வேலைகளை செய்ய வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படலாம் எனவே அங்கே சுமந்திரன் வைப்பதுதான் சட்டம் நான் பெரியவர்களை குறை கூறி பிரயோசனம் இல்லை அவர்களால் முடியாது நாங்கள் தானே விட வேண்டும் அவர்கள் விழுந்தாலும் முதலாவதாக மாவை அண்ணன் அவர்கள் ரெண்டாவதாக பொருளாளர் கனகசபாபதி அண்ணன் அவர்கள் மூன்றாவதாக நிர்வாக செயலாளர் குலநாயகம் அண்ணன் அவர்கள் நான்காவதாக சி வி சிவஞானம் அண்ணன் அவர்கள் எல்லோரும் எண்பது வயதை தாண்டியவர்கள் எல்லோரும் ஒரு சிறு தடக்கினால் கூட அவர்களுக்கு ஆபத்து ஏற்படும் எனவே அவர்கள் தங்கள் நிலையை எதுவாக இருந்தாலும் நாங்கள் கட்சியில் இந்த மேலிடத்தில் இருந்து கொள்வது எங்களுக்கு ஆபத்தில்லாத காரியம் என்ற அந்த தோரணையில் இருக்கின்றார்கள் எனவே அவர்கள் இவர் என்னத்தை எடுத்து சொன்ன என்னத்தை முடிவெடுத்த எல்லாவற்றுக்கும் தலையாட்டி விட்டு இருப்பவர்கள் தான் எதையும் எதிர்த்து கதைக்க மாட்டார்கள் ஆனால் இதை எதிர்த்து கதைக்கக்கூடிய வல்லமை ஒருவருக்கு உண்டோ சி வி சிவஞானம் ஐயாவுக்கு உண்டோ ஆனால் அவர் கதைப்பதில்லை ஏதாவது அவர்களுக்கிடையில் ஒரு ஒப்பந்தங்கள் இருக்கா எனக்கு பற்றி தெரியாது ஆனால் குலநாயகம் அண்ணன் அவர்கள் கதைப்பதில்லை அதை ஏற்றுக்கொள்ளலாம் ஏனெனில் அவருடைய மகள் சுமந்திரனின் கீழ்தான் வேலை பயிலுகின்றார் குலநாயகம் அண்ணன் நிர்வாக செயலாளர் அவருடைய மகள் சுமந்திரன் கௌரவ சுமந்திரன் அவர்களின் கீழ்தான் அவருடைய ஜூனியராக வேலை செய்கின்றார் எனவே எக்காரணம் கொண்டும் திரு குலநாயகம் அவர்கள் அவருக்கு எதிராக செயற்பட முடியாது எல்லாவற்றுக்கும் அப்பால் பதில் செயலாளாக செயலாளராக இருக்கும் சத்யலிங்கம் அவர்கள் அவர் ஒரு டாக்டர் அவர் ரஷ்யாவில் படித்து பட்டம் பெற்ற ஒரு டாக்டர் அவர் தற்போது ஒரு பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி பலலைக்கல மானிய குழு ஜுஜிசி ஜூஜிசி கிரான் பவனியா பல்கலைக்கழகத்தில் உண்மையில் அவர் அரசியல் ரீதியாக வேலை செய்ய முடியாது எனவே அவர் பதிலாக வேறு யாராவது சைன் வைத்து அனுப்புவதும் உண்டு ஒரு பேரளவிற்கு அவரை வைத்திருக்கின்றார்கள் ஏனெனில் சுமந்திரன் அவர்கள் என்ன சொன்னாலும் அவர் செய்வார் சைன் பண்ணுவார் அப்போ இங்கே அடுத்த கட்டம் பொதுச் செயலா செயலாளர் என்ற ரீதியில் அவரும் அதையும் மற்றவர்களுக்கு சாதகமாக போகாமல் இங்கே என்ன நடக்கின்றதோ அதை செய்வார் அங்கே ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சுட்டி காட்ட வேண்டும் மாவை அண்ணன் அவர்கள் ஒரு ஃபைல் ஃபைலை கொடுக்கின்றார்கள் கடந்த முறை இருந்தவர்கள் பதினேழு பேர் இந்த தேர்வுக்குழுவில் இருந்தவர்கள் அவர்களையே நீங்கள் போடுங்கள் என்று அங்கே அவர் அந்த ஃபைலை அந்த இருந்து தூக்கி கொண்டு பின்புறமாக வருகின்றார் அன்று ஒரே நேரில் ஆக கடைசி வாங்கில் இருந்த வடசி வரிசையில் இருந்தவர்கள் நானும் சுமந்திரன் எனக்கு பக்கத்தில் பரஞ்சோதி இருந்தது எனக்கு தெரியவில்லை ஆனால் நான் கண்டு இவர் கொண்டு வந்தது இருவருமாக வெளியிலே போனார்கள் பின்னர் உள்ளே வந்தார்கள் அந்த பதினாலு பேரில் ஆறு பேர் வெட்டப்பட்டிருக்கின்றது ஏனெனில் அவர்கள் வாசிக்கும் போது பதினோரு பேர் தான் தேர்வுக்குழுவில் இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டது சத்தியலிங்கம் அவர்கள் எனக்கு சொன்னார் நான் கேட்ட கேள்விக்கு என்னத்துக்காக நீங்கள் என்னை வெட்டினீர்கள் இல்லை மாவை அண்ணன் தான் சொன்னவர் ஆக்கள் கூடி போச்சு குறைக்க சொல்லி என்று அந்த இடத்துல வச்சு மாவே அண்ணனை கேட்டேன் மேசைகள் நீங்கள் அப்படி சொன்ன என்று நான் சொல்ல இல்லை நான் சொல்ல தம்பி அவர் தம்பி என்ற வசனம் எல்லாருக்கும் பாவிக்கிறவர் நான் சொல்ல தம்பி நான் அவரிடம் விடாப்பிடியாக நின்றேன் ஏனெனில் இங்கு கதைப்பதற்கும் இடம் கொடுக்கவில்லை சிவமோகன் அவர்கள் கதைக்க டாக்டர் சிவமோகன் கதைக்க வலிக்கிட்டார் ஸ்ரீநேசன் கதைக்க வலிக்கிட்டார் ஆனால் அவர்களையும் அடித்து அமர்த்தி இருத்தியவர் இந்த சுமந்திரன் கதைக்க விடாமல் அதனால் நான் உண்மை சம்பவம் நேரில் பார்த்ததை உங்களுக்கு சொல்ல வேண்டும் ஒருவேளை எனிவே இல்லை அந்த மத்திய குழுவில் இருந்தவர்கள் பலர் இவருக்கு சாதகமாக இருப்பதால் எவ்வாறான மறுமலைகளை உங்களுக்கு தருகின்றார்கள் தெரியாது நான் சொல்வதெல்லாம் உண்மை இவ்வளவுதான் நான் சொல்லலாம் பின்னர் சத்தியலிங்கத்திடம் நான் கதைத்து அதன் பின்னர் சத்தியரங்கனு சொன்னான் எங்களை போட வேண்டும் என்று மாவி அண்ணன் நேர சொன்ன தம்பி இவர் இவிலேயே குழுவில் போட்டு விடுங்க உண்டு அப்போது கனகசபாபதி அண்ணன் அவர்களும் என்னுடன் வந்திருந்தார் அவர் பிறகு சொன்னார் நான் காரை போது உங்களோட பேர் போடப்படும் என்று சொன்னார் பின்னர் தான் அன்று தான் நான் அறிந்தேன் கனகசபாபதி அண்ணன் அவர்களும் இப்போ ஒரு உண்மையானவர் அல்ல என்பதை நான் அறிந்து கொண்டேன் எனக்கு தெரியாது நான் அவர் ஏதோ எல்லாம் என்னுடன் பழகும் விதத்தில் நான் பார்த்து அவர் உண்மையான ஆளாக இருப்பார் என்று அவர் இல்லை என்று அறிந்தேன் பின்னர் அதன் பின்னர் நடந்தவை உங்களுக்கு தெரியும் நான் எதிர்ப்பு காட்டியும் நடைபெறவில்லை பதினோரு பேருக்கு தான் அறிவித்தல் போனது மற்றவர்களுக்கு போகவில்லை அங்கே சொல்லப்பட்டது பதினோரு பேரிலும் எடுக்கப்பட்டது சுமந்திரனால் எடுக்கப்பட்ட ஏழு பேர் அது உண்மையில் தேர்வு குழுவால் அல்ல சுமந்திரனால் எடுக்கப்பட்டவர்கள் இந்த ஏழு பேர் அவருடன் சேர்த்து எட்டு பேர் அன்று நடந்த கூட்டத்தில் ஏன் நீர் இங்கே உள்ளே வந்த நீர் என்று ஸ்ரீதரனை பார்த்து கேட்டவர் வெக்கமில்லையா இந்த கூட்டத்துக்கு வருவதற்கென்றும் கேட்கப்பட்டதாக கேள்வி அதை நான் எதிர்பார்க்கவில்லை ஆனால் எல்லாவற்றையும் ஸ்ரீதரன் போய் அங்கே அவருக்கு கொடுக்கப்பட்டது மற்றவர்கள் ஏழு பேர் இன்று அவர் அந்த ஏழு பேரும் புது முகங்கள் ஏழு பேரும் அங்கே தோட்டவர்களை போடுவதில்லை என்று ஒரு முடிவெடுத்தார்கள் ஆனால் ஆனோல்டை போட்டிருக்கின்றார் சொல் பாருங்கள் அன்று சொல்கின்றார் தோட்டவர்களை போடுவதில்லை என்று ஆனால் கேட்டு தோற்ற அவர்கள் எடுத்துக்கிறார் ஆனோல்ட பிள்ளை இல்லை ஆனோல் கேட்டது அங்கே போட்டது போடப்பட்டது தனக்கு சாதகமான நிலப்பாடுகள் ஏற்படும் என்று போட்டார் அதாவது நிச்சயமாக தெரியும் அவருக்கு மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்று மாட்டார்கள் என்பது அவருக்கு நிச்சயமாக தெரியும் அவர் இந்த போட்ட ஏழு பேருக்கு ஊடாக விருப்பு வாக்கின் ஊடாக அல்லது தனக்கு இவர்கள் தனக்காக பாடுபட்டு தன்னை வெல்ல வைப்பார்கள் என்று பார்த்தார்கள் ஆனால் மக்கள் முட்டாள்கள் அல்ல அவர்கள் விருப்பு வாக்குத் தொகை கூட கொடுக்காமல் விட்டுவிட்டார்கள் அங்கே வர முடியவில்லை தற்போது அவர் மக்களால் அதாவது கட்சியால் தூக்கி வீசப்படவில்லை கட்சியில் இருக்கும் மத்திய குழுவினரால் தூக்கி வீசப்படவில்லை அரசியல் குழுவால் வீசப்படவில்லை எல்லோரும் கதைத்தார்களே தவிர ஒருவருக்கும் சட்ட நுணுக்கங்கள் சட்டங்கள் பற்றி தெரியாதபடியால் எல்லோரும் வாய்மூடி மௌனிகளாக இருந்தார்கள் ஆனால் மக்கள் தூக்கி எறிந்து விட்டார்கள் இதை இலங்கை தமிழரசு கட்சி நூறு வீதம் மக்களை மதிக்க வேண்டும் ஏனெனில் இந்த பத்திரிகை படி அவர் வேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றார் உள்ளடக்கம் வித்தியாசமாக இருக்கின்றது உள்ளடக்கம் மத்திய குழு முடிவெடுக்கும் மத்திய குழு முடிவெடுக்கும் என்றால் அந்த மத்திய குழுவை நடத்துபவரே சுமந்திரன் அவர்கள்தான் இதை தெரிவிப்பதற்காகத்தான் நான் இங்கே வந்தேன் மக்களுக்கு அந்த மத்திய குழு எந்த முடிவெடுத்தாலும் சுமந்திரன் இன்று இன்று மத்திய குழு கூட்டமாக இருந்தால் இன்று காலையில் அவர் என்ன என்ன எப்படி செய்ய வேண்டும் எங்கே எங்கே ஆக்கள் இருக்க வேண்டும் எந்த மூலையில் இருக்க வேண்டும் எவ்வாறு மறுபடி சொல்ல வேண்டும் இதெல்லாம் சொல்லி கொண்டு வரப்படும் அங்கே சத்தியலிங்கம் அவர்கள் அதற்கு ஏற்ற மாதிரி அவரிடம் ஒரு நல்ல ஒரு அவர் இங்கே நடிகர்கள் பரம்பரையில் வந்தவரோ தெரியவில்லை ஆனால் அவரிடம் கதைக்கும் போது உண்மையாக இருக்கும் ஆனால் செய்வது அத்தனையும் அவர் நீதிக்கு புறம்பானவற்றை செய்து கொண்டிருக்கின்றார் அது அவருக்கு கடவுள் தான் அவருக்கு மர்மொழி கொடுக்கலாம் நாங்கள் ஒருத்தரும் மண்மொழி கொடுக்க அது அவர் அடிக்கடி வருத்தம் வருத்தம் என்கின்றார் எப்போது வருத்தம் என்று நான் ஆராய்ந்து பார்த்தேன் முக்கியமான விடயங்கள் முடிவெடுக்கும் போது அவருக்கு வருத்தம் வந்துவிடும் அவருக்கு விட்டுருவார் சிக்கண்டு அப்போ அதற்கு பின்னர் அடுத்தவர் தான் முடிவெடுக்க வேண்டும் அது சுமந்திரன் அது கச்சிவிட்ட பிழை பொது பொதுச் செயலாளர் அடுத்ததாக சுமந்திரம் முடிவெடுக்கலாம் சைன் பண்ணலாம் இப்போது அவர் கட்சி இங்கே எந்த கட்சி இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு மத்திய குழு என்று திரும்ப திரும்ப கலைக்கின்றார் கடந்த முறை அங்கே கலையரசனை கொண்டு போய் அவருடைய கடிதத்தை கொடுக்கும்போது எங்கே போனது இந்த மத்திய குழு மத்திய குழுவில் பேர்கள் போடப்பட்டதா மத்திய குழுவால் விசாரிக்கப்பட்டதா இல்லை சம்பந்தரையா வீட்டில் திருகோணமலையில் வைத்து கதைக்கின்றார்கள் இங்கிருந்து சிவி கே அண்ணனும் வேறு பலரும் அண்ணனை கூட்டிக் கொண்டு அங்கே போகின்றார்கள் மாவி அண்ணனுடன் பேசுகின்றார்கள் பின்னர் மாவி அண்ணனை போடுவதாக ஒத்துக்கொள்ளப்பட்டது அது நடைமுறைப்படுத்தப்பட போதும் அறிந்ததும் அவசரம் அவசரமாக ஒரு எங்களுக்கு வேண்டிய இந்த தேசியப்பட்டியல் ஆசனம் எத்தனை மாதங்களின் பின்பும் போடலாம் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அப்படித்தான் வந்தார்கள் உடனே போட போடவில்லை அந்த சட்ட நுணுக்கங்கள் பற்றி மற்றவர்களுக்கு தெரியாதபடியால் சொல்லுவதை கேட்டு தலையாட்டுவது எங்களுடைய ஒரே நாங்கள் செய்துவிட்டோம் நான் என்னையும் செய்து தான் சொல்கின்றேன் நான் உங்களிடம் கதைக்கும் போது நான் ஒரு குற்றவாளி இல்லாமல் கதைக்கவில்லை ஏனெனில் இந்த முறை கலக்கங்களுக்கு ரங்கிய போது அதை நான் சொல்கின்றேன் மக்கள் இவ்வாறு கேள்வி கேட்டார்கள் என்று அங்கே கலையரசன் அவர்கள் உடனடியாக நியமிக்கப்பட்டார்கள் அவசரம் அவசரமாக செயலாளர் அவர்களும் சைன் பண்ணி நியமிக்கப்பட்டார்கள் இவ்வாறு பலத்த பெருத்த நாடகங்களை ஆடுபவர் தான் சுமந்திரன் அவர்கள் அந்த நாடகத்தின் ஒரு பகுதி தான் இன்று உதயன் போட்டிருக்கின்றது ஒரு தனக்கு சாரி நான் பத்திரிகை சொல்லியிருக்கக்கூடாது கூடாது தேசியப்பட்டியல் ஆசனம் எனக்கு ஒருபோதும் வேண்டாம் சுமந்திரன் நேற்று தெரிவிப்பு அங்கே உள்ளே அடுத்தடுத்த கட்சியின் மத்திய குழு மத்திய குழு இந்த மத்திய குழுவில் இருப்பவர்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகின்றேன் உங்களுக்கு ரோச நரம்பு இருக்குமாக இருந்தால் மக்களால் தூக்கி அறியப்பட்டவரை நீங்கள் யாரும் முன்மொழியக்கூடாது முன்மொழிந்து வழிமொழியப்பட்டால் அவர்கள் இந்த மக்களால் உண்மையில் இந்த மக்கள் மக்களுக்கு நீங்கள் காட்டிக் கொடுக்கப்படுவீர்கள் நீங்கள் யாராவது முன்மொழிந்து வழிமொழிந்தால் காட்டி கொடுக்கப்படுவீர்கள் மக்களுக்கு இந்த மக்கள் என்ன நினைத்தார்கள் இந்த கட்சி செய்கின்ற கட்சி உறுப்பினர்கள் செய்கின்றார்கள் இல்லை தொண்டர்கள் செய்கின்றார்கள் இல்லை மத்திய குழு செய்யவில்லை அரசியல் குழு செய்யவில்லை எனவே நாங்களாகவே தூக்கி வீசி விடுவோம் என்று வீசிவிட்டார்கள் இதை மீறி அவர்கள் வருவார்களாக இருந்தால் இது நிச்சயமாக முன்மொழிந்து வழிமொழிந்து அங்கே அவருக்கு அந்த ஸ்தானம் கொடுக்கப்படும் இருந்தால் இதை இதற்கு எதிராக பல போராட்டங்கள் நடக்கும் அவரவர்களுடைய வீட்டிலும் நடக்கும் போராட்டங்கள் ஒவ்வொரு கட்சிக்கு பொறுப்பாக இருப்பவர்கள் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் போராட்டங்கள் நடக்கும் போராட்டங்கள் மாத்திரமல்ல அவர்கள் அவர் அவர்கள் அதற்குரிய அவர்களால் செய்யப்பட்ட இந்த வேலைக்கு அவர்கள் நிச்சயம் அதற்குரிய மறுமணி சொல்லியே ஆக வேண்டும் ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு விதமாக செயற்படும் இலங்கை தமிழரசு கட்சி சொன்னது தமிழரசு கட்சி மத்திய குழு நிறைவேற்ற எடுத்தது கேட்டு தோத்தவர்கள் இடமில்லை என்று சொல்லப்பட்டது பின்னர் இங்கே எல்லாம் முடிந்த பின்பு மட்டக்களப்பில் கேட்டு தோத்தவர்களுக்கு இடத்தை கொடுத்தார்கள் கேட்டு தோத்தவர் வென்றார் சிவனேசனுக்கு முதலில் கொடுக்கவில்லை ஆனால் சிவனேசன் வென்றார் வென்றிருக்கின்றார் இன்று நான் சொல்கின்றேன் நான் என்று ஒரு கேட்டிருந்தால் நிச்சயமாக கடந்த முறை எனக்கு கிட்டத்தட்ட இருபத்தி மூவாயிரம் வாக்குகள் வந்தது இம்முறை ஐயாயிரம் வாக்கு வந்திருந்தால் கூட சட்டப்படியே சுமந்திரன் உள்ளாலே வளர்ந்திருக்கலாம் அந்த அந்த இழைத்த தவறால் அவரே அதை இழந்து விட்டார் இழைத்த தவறால் அவரே அதை இழந்து விட்டார் இது கடவுள் கொடுத்தது என்னையும் வெளியில் போக சொன்னது கடவுள்தான் இப்போது அவருக்கு கொடுத்திருக்கிற தண்டனையும் கடவுளால் தான் கடவுள் நான் சொல்வது நான் மக்களை சொல்கின்றேன் ஆனால் இன்னும் ஒருத்தரும் பெருத்தொடுக்கவில்லை இப்போதும் என்னுடன் பலர் பேசிக்கொள்கின்றார்கள் ஒரு அலை வந்து மோதிவிட்டது நாங்கள் ஒன்றும் செய்ய முடியவில்லை இளைஞர்கள் எல்லாம் பல இளைஞர்கள் நான் பலரையும் இம்முறை தான் முதல் முறையாக நான் பல இளைஞர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டது நேற்று பின்னேறம் ரெண்டு பேர் ரெண்டு இளைஞர் கூட்டம் இரவு வந்து சந்தித்தது நாங்கள் சடுதியாக இப்படி இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்க வேண்டி வந்தது அந்த அதில் தான் எனக்கு சொல்லப்பட்டது நாங்கள் மக்களாக இப்படி ஒரு முடிவெடுத்தால் எடுத்தால் தமிழசு கட்சியை இல்லாமல் பண்ணலாம் என்று தான் பார்த்தோம் என்று அவர்களுடைய உதாரணத்தை வைத்து தான் நான் இப்போது இதை கதைத்தேன் அவர்கள் எடுத்த முடிவு சரிபோல் தான் இருக்கின்றது அங்கே ஒட்டுமொத்தமாக இல்லாமல் பாருங்கள் அவர் போட்டார் அவர் தோத்தார் அவர் போட்ட ஏழு பேரும் தோத்தார்கள் ஒருவர் கூட விருப்பு வாக்கில் வெல்லக்கூடிய சாத்திய கூறியிருக்கவில்லை ஓற்றுவர் கூட பெரிதாக அங்கே பல பல கதைக்கும் சாயந்தன் அவர்களால் கூட பத்தாயிரம் வாக்குகள் தான் எடுக்க முடிந்தது தன்னுடைய தொகுதியிலே எத்தனையோ ஆயிரம் வாக்கு இருபத்தி மூவாயிரம் குடும்பங்கள் இருக்கின்றத பார்த்த இதிலிருந்து ஒன்றை உணர வேண்டும் ஒருவர் ஒன்றை செய்கின்றார் அனுபவஸ்தன் வாக்கு பெறமுடியாதவர்களை கொண்டே போட்டு அவர்கள் ஊடாக தனக்கு விளம்பரம் செய்து எடுப்பதற்காகத்தான் இந்த மாதிரியான திட்டங்கள் திட்டப்பட்டது இதையெல்லாம் அனுமதித்தவர் அன்று இருந்த தலைவர் மாவை சேனாதி அண்ணன் அவர்கள் பாரதூரமான குற்றச்செயல் அவர் புரிந்தது மாவை சேனாதி அண்ணன் அவர்கள் இதை செய்துவிட்டு தெரியாத மாதிரி இருப்பது அடுத்த பாரதூரமான குற்றம் எல்லோரும் பிழைபிடிக்கின்றார்கள் நான் இதுவரை சொல்லவில்லை என்று நான் சொல்கின்றேன் எனில் உண்மையை சொல்வதென்று ஆகிவிட்டது செயற்பாட்டின் ஊடாக இருக்கின்ற மத்திய குழுவினர் செயற்பட போகின்ற விதம் தெரியும் இது நிச்சயமாக மத்திய குழுவில் ஏற்கனவே கரைத்தாகிவிட்டது அதுதான் திரும்ப திரும்ப உள்ளே மத்திய குழு மத்திய குழு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார் அங்கே என்ன மத்திய குழு மத்திய குழுவிலும் அவர்கள் தந்தாலும் நான் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று அறிக்கை விடட்டுக்கும் பாப்பம் சுமந்திரன் நீங்களும் அதை கேளுங்கள் மத்திய குழு ஒன்றான அரசியல் குழு ஒன்றான எந்த குழு எடுத்தாலும் நான் கேட்டு தோற்றவன் அடுத்த முறை கேட்டு வென்றுதான் வருவேன் ஒழிய இதற்குள் வரமாட்டேன் என்று அடித்து சொல்லட்டுக்கும் பாப்பம் மத்திய குழு சொல்லி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை மத்திய குழு எத்தனையோ விடயத்தை சொன்னது மத்திய குழுவில் தீர்மானம் எடுக்கப்பட்டது இங்கே அவர்களை பற்றி விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி சுமந்திரனை பற்றி விசாரித்தது தோல்விக்கு காரணம் என்ன பிரதேச சபை மாகாண சபை எல்லாவற்றுக்கும் காரணம் என்ன அங்கே ரிப்போர்ட் இருக்கின்றது இங்கே முடிந்தால் நீங்கள் அந்த ரிப்போர்ட்டை வெளியில் எடுத்து அதை வெளியிடுங்கள் நீங்கள் ஒரு நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஊடக மையம் ஊடக பிரபல்யமான ஊடகவியலாளர்கள் இருக்கின்றீர்கள் உங்களால் முடிந்தால் அந்த அறிக்கையை எடுங்கள் வெளியில் எடுத்து அதை மக்களுக்கு கொடுங்கள் அல்லது இந்த இடத்தில் நான் அவர்களை கேட்கின்றேன் அதாவது அதாவது இந்த ரிப்போர்ட் சம்பந்தமாக பழைய அதிகாரிகளுக்கும் பழைய செயலாளர்களுக்கும் நல்லா தெரியும் தெரியும் இந்த அறிக்கை வெளியில் விரட்டுக்கும் ஏன் கட்சி தோத்தது அங்கே அறிக்கை இருக்கின்றது அவர்கள் அமர்த்தி விட்டார்கள் பொறுப்பாளர் என்பதை வெளியில் காட்ட விரும்பாமல் அமர்த்தி விட்டார்கள் இதுதான் கட்சியின் கட்சி செயற்பாடு இதுதான் உண்மை உண்மை நிலைமை இதுதான் நான் இந்த பத்திரிகை செய்தியை பார்த்துவிட்டு மக்கள் ஏமாறப் போகின்றார்கள் என்றபடியால் தான் நான் உங்களிடம் வந்தேன் உங்களிடம் சொல்லியிருக்கின்றேன் இனிமேல் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு ஊடக மையத்துக்கும் முண்டு மக்களுக்கும் உண்டு அங்கே எக்காரணம் கொண்டோம் மக்கள் நீங்கள் தூக்கி எறியப்பட்டவர் இலங்கை தமிழசு கட்சிக்குள் இந்த பதவிகளையும் எடுக்காத மாதிரி பார்த்துக் கொள்ளுங்கள் அவர் எடுப்பார்கள் இருந்தால் ஜனநாயக ரீதியில் நீங்கள் என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை உடனே செய்யுங்கள் ரங்குங்கள் உங்களுடைய உங்களுடைய ஒவ்வொரு செயற்பாடும் கட்சியை விமர்சிப்பது மாத்திரமல்ல முடிந்தால் இந்த கட்சி ஒரு கட்சி உண்மையான கட்சியாக இருக்கும் என்பதை நிரூபிக்க அவர்களிடம் போய் சொல்லுங்கள் அங்கே இருப்ப ஒவ்வொரு ஒவ்வொரு தனிப்பட்ட நபரிடமும் கேளுங்கள் நான் சொன்ன பேர் குறிப்பிட்டவர்களிடம் நீங்கள் ஆதரவளிக்க போகின்றீர்களா ஆதரவளிக்க போகின்றீர்களா ஆதரவளிக்க போகின்றீர்களா எல்லாவற்றையும் கேட்டு வெளிப்படுத்துங்கள் நன்றி வணக்கம்